சட்டசபையில் எதிர்த்த டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தால் அதிமுக உறுப்பினர்கள் ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். அதிமுக உறுப்பினர் அனைவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாலும் செங்கோட்டையன் உள்ளே இருக்கிறார். இபிஎஸ் வெளியே, செங்கோட்டையன் உள்ளே ஒரு கேள்வி நடந்திருக்கிறது. குறிப்பாக தமிழக சட்டசபையில் இன்று மானிய கோரிக்கையின் மீதான விவாதம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டு மீனவ நலன் குறித்து நூத்தி பத்து விதிகள் முதல்வர்கள் அறிவிப்பு வெளியிட்டார். இதனிடையே டாஸ்மாக் விவகாரம் குறித்து எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமியை அது பேச அனுமதி கேட்டார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக அவை முன்னவர் துரைமுருகன் அவர்கள் டாஸ்மாக் விவகாரம் தற்போது நீதிமன்றம் இருக்கிறது, ஆனால் அதை பற்றி சபையில் பேச முடியாது, நீதிமன்றத்தில் விசாரணை இருப்பதை பற்றி சபையில் பேச விதிப்படி அனுமதி இல்லை என்று தெரிவித்தார். அதேதான் அப்பாவும் குறிப்பாக சபாநாயகரும் தெரிவித்தார். ஆனால் நீதிமன்றத்தில் உள்ள விவகாரம் குறித்து இங்கு விவாதிக்க அனுமதி கிடையாது என கூறிய சபாநாயகரும் மறுப்பு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சபா அப்பாவு மற்றும் அமைச்சர் துரைமுருகன் ஆகியோரும் அதிமுக தொடர்ந்து வாக்குவாதம் ஈடுபட்டு பேரவை முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இதனை டாஸ்மாக் விவகாரம் குறித்து எடப்பாடி பழனிசாமி பேசியவை அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுவதாக சபாநாயகர் சபாநாயகரும் அப்பாவும் தெரிவித்தார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி நான் எது குறித்து பேசினாலும் அவை குறிப்பிலிருந்து நீக்கி நீக்கினால் நான் என்ன பேசுவது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். தற்போது சட்டசபையில் அதிக சத்தம் எழுப்பிய தருமபுரி அதிமுக எம்எல்ஏ கோவிந்தசாமியின் பெயரை சொல்லி அப்பா அப்ப சபாநாயகர் அப்பாவு கண்டித்தார். அதனைத் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர் சபையிலிருந்து வெளியேற்ற இதனைத் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே சட்டசபை பேச தனக்கு போதுமான வாய்ப்பு வழங்கப்படுவது என சபாநாயகர் மீது வேல்முருகனும் குற்றம் சாட்டியுள்ளார். முன்னதாக சட்டசபைக்கு வந்த அதிமுக சட்டப்பேரவை குறிப்பாக சட்ட சட்டையில் யார் அந்த தியாகி என்ற பேட்ச் அணிந்தும் அதற்கு டாஸ்மாக் ஒரு நிறுவனத்துடைய பெயரும் குறிப்பிட்டு பேரவை அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் வருகை புரிந்தார்கள். எனவே அது பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வெளியே கோஷமிட்டு வெளியனுப்ப ஏற்பட்டிருந்தாலும் ஒரு சஸ்பெண்டும் அரசு பண்ணியிருந்தாலும் கூட, ஆனால் வெளியே வந்து குறிப்பாக இபிஎஸ் பேசும் பொழுது டாஸ்மாக் நிர்வாகத்தில் அதிகப்படியான ஊழல் நடந்திருக்கிறது, அமலாக்கத்துறை கிட்ட ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக தெரிவித்து தெரிவித்திருக்கிறது. இது பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் இவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்திற்குரிய ஊழியர்களை அவர்கள் வற்புறுத்தியதாகவும் அவர்களை நேரம் கடந்தும் அவர்களை விசாரணை ஈடுபட்டதாக, முறையற்ற முறை விசாரணை ஈடுபட்டதாக நீதிமன்றத்தில் நீதிமன்ற சபையில் பேச வழக்காடப்பட்டது. நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு வேறொரு மாநிலத்துக்கு மாற்றக் கோரி அரசு சார்பாக தெரிவித்திருப்பதாக பேசியிருப்பது பெரும் கண்டனத்துக்குரியது என இபிஎஸ் வந்து பத்திரிகையாளரும் சந்தித்தது என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இருந்த போதிலும் இன்று இன்னொரு புறம் பரபரப்பாக சட்டப்பேரவை வழங்கமே இருந்தாலும் கூட மறுபுறம் அதிமுக உறுப்பினர் வெளிநடப்பு செய்த நிலையில செங்கோட்டையன் அதிமுகவுடைய முன்னாள் பள்ளிக்கல்வி அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் ஆடை தயாரிப்பு ஆடை விரிவாக்கம் தொடர்பாக அவர் உரையாற்ற இருப்பது என்பது பெரும் பரபரப்பை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒருமித்த கருத்தாக அதிமுக அனைவருமே வெளியிடப்பு ஈடுபட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதிமுக உறுப்பினருடைய மூத்த தலைவரும் குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சஸ்பெண்ட் செய்யப்படவில்லை. மாறாக அவர் அவருடைய தொகுதி சார்ந்து கோரிக்கையை வைத்து அவர் உரையாற்றிருக்கிறார். ஏற்கனவே அதிமுகவில் கடந்த இரண்டு நான்கு நேற்று குறிப்பாக நிர்மலா நிர்மலா சீதாராமனை ஓபிஎஸ் குறிப்பாக செங்கோட்டையன் சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஏற்கனவே டெல்லிக்கு சென்று நிர்மலா சீதாராமன் சந்தித்தார். அதற்கு பிறகு அவர் ஓய்வு பிரிவு பாதுகாப்பு வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. தொடர்ந்து அதிருப்தியில் இருப்பதாக செங்கோட்டையன் தெரிவித்த நிலையில் இன்று அதிமுக உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு பிரச்சனையை எழுப்பி வெளியனுப்பி ஈடுபடும் போது ஏன் அவர் வெளியனுப்பி ஈடுபடலை என ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. மாறாக இபிஎஸ்க்கும் குறிப்பாக செங்கோட்டையனுக்கும் இடையே மீண்டும் போர் மீண்டும் இடையே குறிப்பாக பல்வேறு கருத்து முரண்பாடு இருக்கிறதா ஒரு கேள்வியானது எழுந்திருக்குது. கடந்த வாரம் குறிப்பாக சட்டப்பேரவையில் இரண்டு பேருக்கும் சமாதானமானதாகவும் அந்த அடிப்படையில் அவர் இரண்டு பேருமே குறிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதாக ஒரு தகவல் வெளியானது. இதற்கிடையில் இன்று செங்கோட்டையன் நிகழ்வும் பார்க்கும்போது அது ஒரு பரபரப்பு ஏற்படுது. இந்த பகுதியில் கூட சட்டப்பேரவை பொறுத்தவரைக்கும் இந்த அதிமுக உறுப்பினர் அனைவருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் மட்டும் உள்ளே உரையாற்றுவது மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.